கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே புதுவாழ்வு வார்த்தைகள் நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த நேரத்திலே கர்த்தர் புது உடன்படிக்கையின் இரத்தத்தை குறித்து கர்த்தர் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தேழு இருபத்தெட்டு வசனங்களை வாசிக்கிறேன். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்றார். கவனிங்கள், இங்க ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புது உடன்படிக்கையின் இரத்தம். நல்ல கவனிங்க, இயேசு ரத்தத்தை பற்றி மாசில்லாத இரத்தம், விலையேறப்பட்ட இரத்தம், குற்றமில்லாத இரத்தம், பரிசுத்த இரத்தம், அது மட்டுமல்ல புது உடன்படிக்கையின் ரத்தம் என்று அநேக காரியங்களை குறித்து சொல்லியிருக்கிறது. கவனிங்கள், இந்த உடன்படிக்கை என்பது என்ன? முதலாவது அதை தெரிந்து கொள்ள வேண்டும். உடன்படிக்கை என்கிற வார்த்தைக்கு நம்ம தமிழ்ல உடன்படிக்கை என்று சொல்லுகிறோம், ஆங்கிலத்தில் அக்ரிமெண்ட் அப்படி வருகிறது. அக்ரிமெண்ட்னா இன்னொரு வார்த்தையில் சொன்ன ஒப்பந்தம். இரண்டு பேருக்கு இடையிலே அல்லது ஒரு இரு கூட்டத்தாருக்கு நடுவிலே அல்லது இரண்டு நாடுகளுக்கு நடுவிலே நடைபெறுகிற ஒரு ஒப்பந்தத்தான் ஒப்பந்தத்தை தான் உடன்படிக்கை அல்லது அக்ரிமெண்ட், ஒப்பந்தம் என்று சொல்லுகிறோம். கவனிங்கள், இங்கே எப்படி இந்த ஒப்பந்தம் நடைபெறுகிறது கவனிங்கள். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், கவனிங்கள். பொதுவாக திருமணம் என்பது நம்முடைய தேசத்திலே நடைபெற்று வருகிறது. திரு கிறிஸ்தவ திருமணத்திலே கணவன் மனைவியை பார்த்து இப்படி சொல்லுகிறது உண்டு. மனைவி கணவனை பார்த்து, வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் நான் பிறர் முகம் பாராமல் உமக்கே கணவன் உமக்கே கணவனாயிருப்பேன் அல்லது உமக்கே மனைவியாயிருப்பேன் என்று சொல்லி இரண்டு பேரும் வாக்கினாலே ஒரு உடன்படிக்கை, வாக்கின் உடன்படிக்கை செய்கிறதை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். கையை பிடித்து கொண்டு வார்த்தையினால் உடன்படிக்கை செய்வார்கள். நல்ல கவனிங்கள், இதைத்தான் இங்கே இது இன்னொரு விதத்தில் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் பரலோக தேவன் எல்லா ஜனங்களிடத்திலும் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த என்ன உடன்படிக்கை? எல் தேவ கிறிஸ்தவ பிள்ளைகள் எல்லாருக்கும், எல்லார் மத்தியில் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்கள் மாத்திரமில்லை, இது எல்லாருக்கும் சேர்ந்த உடன்படிக்கை. ஆனால் அந்த உடன்படிக்கை என்ன சொல்கிறது? நான் உங்களிடத்தில் அன்பு கூறுவேன், உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களுக்கு நித்திய ஜீவனை அருளி மரணமில்லாமல் என்னை போல நித்திய நித்திய காலமாய் வாழும்படிக்கு நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதே போல நாம என்ன வாக்கு கொடுத்தோம் திருச்சபையில?
நாம் என்ன வாக்கு கொடுத்திருக்கிறோம்? நான் உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நானும் என் வீட்டாருமோ வென்றால் நாங்கள் எல்லாரும் என் உயிரோடு இருக்க நாளெல்லாம் உம்மை சேவித்து கடைசி வரைக்கும் உம்முடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்று நாம் வாக்கு கொடுத்திருக்கிறோம். தேவனுடைய வாக்கு நம்முடைய வாக்கு இரண்டு பேரும் சேர்ந்து கல்வாரி சிலுவையிலே கிறிஸ்துவின் மூலமாய் உடன்படிக்கை செய்திருக்கிறோம். அந்த உடன்படிக்கைக்கு சாட்சியாக இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே சிலுவையிலே மரித்து மரித்து சிந்தி அந்த இரத்தத்தினாலே கையெழுத்து இடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த உடன்படிக்கையின்படி கர்த்தர் அந்த உடன்படிக்கையை உண்மையாய் நிறைவேற்ற நல் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதே போல நாமும் இந்த உடன்படிக்கை நிறைவேற்றுவோமானால் கர்த்தர் சொன்னபடி நமக்கு ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, நித்திய ஜீவனும் பெற்று ஆசீர்வாதமாய் இந்த உலகத்தில் மட்டுமல்ல பரலோகத்திலும் வாழலாம். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.